அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமக கட்சி அன்புமணிக்கும் வன்னியர் சங்கம் ராமதாசுக்கும் ஆதரவு. கட்சிக்குள் ஏற்பட்ட பெரும் குழப்பம். பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆலோசனை கூட்டம் இரண்டு நாட்களாக தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் இருநூத்தி பதினாறு பேரில் இருபது பேர் மட்டுமே கலந்து கொண்டார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் பெரும்பாலானோர், அதாவது எண்பது சதவீதம் பேர் அங்கு கலந்து கொள்ளவில்லை என்றும், அதற்கு காரணம் அன்புமணி ராமதாஸ் தான் என்றும், அன்புமணி ராமதாஸ் கேட்டுக்கொண்டதால் தான் எவரும் கலந்து கொள்ளவில்லை, கட்சியை அன்புமணி ராமதாஸ் கைப்பற்றி விட்டார் என்றும் கூறப்பட்டது. இதன் பின்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பு அணிகளான மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி போன்ற அமைப்புகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதிலும் பெரும்பாலான நிர்வாகிகள் கலந்து கொள்ளவில்லை. இதுவும் ராமதாசுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தான் வளர்த்த கட்சி தன் கையை விட்டு செல்வதாக அவர் வேதனைப்பட்டு கொண்டதாக சொல்லப்பட்டது. தனது இறுதி பிரமாஸ்திரமாக கருதப்படக்கூடிய வன்னியர் சங்கத்தின் ஆலோசனை கூட்டத்தை கூட்டினார். இதற்கு அனைத்து நிர்வாகிகளையும் அழைக்க வேண்டும், எவரும் கலந்து கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது, இதுவும் நம் கையை விட்டு போய்விட்டால் இனிமேல் தான் அரசியலில் இருக்கவே முடியாது என்பதை உணர்ந்து புதா.அருள்மொழி, கௌரவ தலைவர் gk.mani, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் போன்றோர்களுக்கு அறிவுறுத்தி அனைவரையும் வரவைத்ததாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் வன்னியர் சங்கத்தின் தலைவரான புதா.அருள்மொழி அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த நிர்வாகிகளின் கூட்டத்திற்கு நேற்று பத்தரை மணி வரையிலும் எவருமே கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்பட்டது. பத்தரை மணிக்கு மேல் வன்னியர் சங்கத்தின் தலைவர் புதா.அருள்மொழி, பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் கோகா மணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், வன்னியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம் என ஒவ்வொரு நிர்வாகியாக வந்தார்கள். மொத்தமாக வடக்கு மண்டலம் மற்றும் நான்கு மாநிலங்களைச் சேர்ந்த வன்னியர் சங்க நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதில் அறுபத்தி இரண்டு பேரில் ஐம்பத்தி ஐந்து பேர் கலந்து கொண்டார்கள். இது ராமதாசுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கையையும் மன எழுச்சியையும் ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் பாட்டாளி மக்கள் கட்சி, இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி என எவருமே ராமதாஸ் பக்கம் இல்லை. அனைத்துமே அன்புமணிக்கு சென்றுவிட்டது. தற்பொழுது வன்னியர் சங்கத்தையும் அவர் கைப்பற்றிவிட்டால் தனது அரசியல் இருப்பு கேள்விக்குறியாகிவிடும் என்பதை உணர்ந்துதான் வன்னியர் சங்கத்தை எப்படியாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்பதற்காக இந்த ஆலோசனை கூட்டத்தை கூட்டினார். அவர் எதிர்பார்த்தது போன்றே அறுபத்தி இரண்டு நிர்வாகிகளில் ஐம்பத்தி ஐந்து நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். மேலும் நான்கு மாநிலத்தில் இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டதில் சுமார் இருநூறு பேர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த ஆலோசனை கூட்டத்தின் பொழுது ஐயாதான் எங்களுக்கு கடவுள், அவர் இட்ட கட்டளையை நாங்கள் சிரமேற்று செயல்படுத்துவோம் என அனைவரும் பேசினார்கள். அது மட்டும் இல்லாமல் சி என் ராமமூர்த்தி என்பவர் தொடர்ந்து ஐயா மற்றும் சின்ன ஐயா போன்றவர்களை தரக்குறைவாகவும் விமர்சித்தும் பேசி வருகிறார். அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அவரை கைது செய்யும் வரையில் நான் உண்ணாவிரதம் இருப்பேன் என ஒரு வன்னியர் சங்க நிர்வாகி தைலாபுரம் தோட்டத்திற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருந்தார். இப்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் வன்னியர் சங்கத்தை ஒரு வழியாக ராமதாஸ் கைப்பற்றி விட்டார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் கைக்கு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இது பற்றி கோகா மணி அவர்கள் கூறிய போது, இந்த கட்சியையும் வன்னியர் சங்கத்தையும் நாங்கள் வளர்க்கின்றோம் என்றால் யாருக்காக? சின்னையா அன்புமணியிடம் அளிப்பதற்காகத்தான். நாங்களா எடுத்து சென்றுவிடப் போகிறோம். எங்களுக்கு வயதாகிவிட்டது. இனி வரும் காலங்களில் அவர்கள்தான் இதை வழிநடத்த வேண்டும். அதற்காகத்தான் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறோம். இது அவருக்கு புரியவில்லை. வரும் காலங்களில் அனைத்து பிரச்சனைகளும் சரி செய்யப்படும். பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் ஒருங்கிணைந்து செயல்பட்டு மிகச் சிறப்பான ஒரு கட்சியாக வளர்ச்சி பெறும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என குறிப்பிட்டிருந்தார். இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளரான திலகபாமா கலந்து கொள்ளவில்லை. இதேபோன்று வன்னியர் சங்க மாநாட்டில் எதற்காக அன்புமணி ராமதாஸ் கலந்து கொள்ளவில்லை என்ற கேள்விக்கு அன்புமணி ராமதாஸிற்கும் அழைப்பு விடுத்தோம், வாட்ஸ்அப் மூலமாகத்தான் அழைப்பு விடுத்தோம். எங்களுக்கு ஏதாவது ஒரு நேர்காணல் கூட்டம் என்றாலும் அவரும் அப்படித்தான் வாட்ஸ்அப்பில் அழைப்பு அனுப்புவார். அதே போன்றுதான் அழைப்பு அனுப்பினோம். ஆனால் அவர் கலந்து கொள்ளவில்லை என புதா.அருள்மொழி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆலோசனை கூட்டம், மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி, வன்னியர் சங்க நிர்வாகிகள் கூட்டம் என எதிலும் கலந்து கொள்ளாமல் அன்புமணி தவிர்த்து வருகிறார். நன்றி.